ஏண்டி சாந்தி, கார்த்திக்கும் வள்ளியும் எங்கடி? அவங்களுக்கு பாலும் பழம்லாம் கொடுத்தியா? ஆ கொடுத்துட்டா அத்தை. கார்த்திக் தம்பி தான் ரொம்ப சோகமாவே இருந்துச்சு. பாலை குடிச்சிட்டு வள்ளியை இங்கவே விட்டுட்டு அவர் ரூமுக்கு போயிட்டார் அத்தை. தனியா ரூமுக்கு போயிட்டானா? ஆமா அத்தை. ஆ சரி விடு, எல்லாத்தையும் பாத்துக்கலாம். வள்ளி எங்க? வள்ளி அவளோட ரூம்ல ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கா அத்தை. சரிடி, நீ போய் வேலையை பாரு. நான் போய் இந்த புடவையை முதல்ல மாத்தணும், சும்மா கசகசன்னு இருக்கு. சரிங்க அத்தை. சரிடி வள்ளி, நான் போய் ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும்டி, ஒரே டயர்டா இருக்கு. என்னடி கொடுமை இது, கல்யாணம் ஆயிடுச்சு, ஜாலியாக கார்த்திக் அத்தானோட ரூம்லயே தங்கலான்னு பார்த்தேன். இப்ப கடைசியில போயும் போயும் உங்க கூடவே தான் இருக்கணும் போல இருக்கு. ஏண்டி எங்க கூட இருந்தா என்ன, நாங்க என்ன உன்னை கொடுமையா பண்றோம்? அடி போடி பூமாரி, நானே கார்த்திக் அத்தான் என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்கன்னு கவலையில இருக்கேன். கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சந்தோஷப்பட்டா இப்ப தனித்தனியா தான் இருக்கணும் போல இருக்கு. வள்ளி கவலைப்படாதடி, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். நம்ம கிட்ட தான் மூலி அலங்காரி இருக்கல்ல, அவகிட்ட பேச வேண்டிய விதத்துல பேசினா எல்லாம் நடக்கும். என்னமோ போடி, கல்யாணம் ஆச்சேன்னு சந்தோஷப்பட்டுடி. வள்ளி சித்தி, சித்தி என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க சித்தி. என்னோட ஆசீர்வாதம் என்னைக்கும் உனக்கு இருக்கும் வள்ளி. அம்மா, நானும் குட்டியும் இப்ப நாகலோகத்துக்கு வர்றதை பத்தி தாம்மா யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். நானும் உங்களோட வருகைக்காக தான் காத்திருக்கேன் பூமாரி. முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமா ரெண்டு பேரும் நாகலோகத்துக்கு வாங்க. சரிங்கம்மா, நாங்க சீக்கிரமாவே நாகலோகத்துக்கு வரோம். வந்து உங்களுக்கு தேக பூஜை பண்ணி உங்களை அந்த சாபத்துல இருந்து விடுவிக்கிறோம்மா. நான் காத்துக்கிட்டு இருக்கேன் பூமாரி. நாற்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு எனக்கு இந்த சாபத்துல இருந்து விடுதலை கிடைக்க போகுது, அதுவும் என்னோட பொண்ணுங்களால. ஆமாமா, எல்லாம் குட்டியோட தவத்தால கிடைச்ச வலிமை தான். சித்தி, இப்ப இருக்க சூழ்நிலையில என்னாலதான் நாகலோகத்துக்கு வர முடியல சித்தி, என்னை மன்னிச்சிடுங்க. வள்ளி, இப்ப எதுக்கு நீ மன்னிப்பெல்லாம் கேக்குற? நீ இந்த நாகலோகத்தோட நாகராணி, நாகமணியை மீட்டெடுக்கிறதுக்காக மிகப்பெரிய போராட்டத்துல ஈடுபட்டு இருக்க. கூடிய சீக்கிரமே நாகமணியை எடுத்துக்கிட்டு வர வேண்டியது உன்னோட கடமை நாகவல்லி. நீ எதுக்காகவும் கவலைப்படாத. சரிங்க சித்தி. பூமாரி, குட்டி, நீங்க ரெண்டு பேரும் நாகலோகத்துக்கு வரும்போது ரொம்ப பாதுகாப்பா வரணும். உங்களை யாரும் அடையாளம் கண்டுபிடிக்க கூடாது.
சரிங்கம்மா.
உங்க ரெண்டு பேரையும் எதிர்பார்த்து காத்திருப்பேன் குட்டி, சீக்கிரம் வாங்க.
சரிங்கம்மா, முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமா வந்துடுறோம்.
சரிடி வள்ளி, நாங்க ரெண்டு பேரும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு நாகலோகத்துக்கு போறதுக்கு ஏதாவது ஒரு நல்ல ஐடியாவா போடுறோம்டி. சரி பூமாரி, நானும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன். சம்மந்தி, ஏன் சம்மந்தி, கார்த்திக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சு, அடுத்த சடங்குக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணலாம்ல? இதுக்கப்புறம் என்ன சடங்கு இருக்கு? அதான் கல்யாணம் தான் நல்லபடியா முடிஞ்சு போச்சுல்ல. ஏன் சம்மந்தி, இம்புட்டு வயசாகுது, இது கூடமா தெரியாது? சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணலையா? ஆ, சாந்தி முகூர்த்தமா? அதுக்கு இப்ப என்ன சம்மந்தி அவசரம்? பொறுமையா வைக்கலாம், நல்ல நாளெல்லாம் பார்த்து எடுத்து வைக்கும். என்னமோ போங்க சம்மந்தி, ஒரு பொறுப்பும் கிடையாது ஒன்றும் கிடையாது, நாள் பார்த்து எப்பனைக்கு வைக்கிறது. ஆ ஆ இப்ப சாந்தி முகூர்த்தம் தான் ஒரு கேடு. கல்யாணம் கட்டி வைக்கிறதுக்குள்ளவே என் உயிர் போய் உயிர் வந்துடுச்சு. இந்த கார்த்திக்கு கடைசி நேரத்துல வந்து தாலி கீழே கட்டாம போயிடுவானோன்னு என் உயிரை கையால புடிச்சுக்கிட்டு இருந்தேன். எப்படியோ கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சதே பெரிய விஷயம். இதுல சாந்தி முகூர்த்தம் வேறயா? அத்தை வா வள்ளி, வந்து உக்காரு.
நல்ல மகாலட்சுமி மாதிரி அம்சமா இருக்க வள்ளி, என் கண்ணே பட்டுடும். முதல்ல சாந்தி கிட்ட சொல்லி சுத்தி போடணும். ஆமா வள்ளி, இந்த புடவை உனக்கு ரொம்ப அழகா இருக்கு. இருக்காதாடி பின்ன, காஞ்சிபுரம் பட்டு. என்னடி? ஆ ஒன்னும் இல்லத்த, நைட்டுக்கு என்ன சமைக்கிறதுன்னு கேட்க வந்தேன். ஏட்டி, தோசை சுட்டு சாம்பாரும் சட்னியும் அரைச்சி வை. சரிங்க அத்தை. மல்லி, கல்யாணம் ஆன பொண்ணுங்க தாலியை இப்படி வெளியே போடக்கூடாது, கண்ணு போடுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. தாலியை உள்ள போட்டுக்கம்மா.
ஆ சரிங்க அத்தை.
வள்ளி, நீ இங்கதான் இருக்கியா? உன்னை எங்கெல்லாம் தேடிட்டு இருக்கேன் தெரியுமா?
ஏண்டி பூமாரி?
உனக்கு சாந்தி முகூர்த்தம் நடக்கும்போது வைர நகைலாம் கொடுக்கணும்னு அம்மா சொன்னாங்க.
என்ன குட்டி சொல்ற? சித்தி வைர நகையெல்லாம் கொடுக்க சொன்னாங்களா?
ஆமா வள்ளி, அது நம்ம வீட்டு முறைப்படி வைர நகை கொடுக்கணுமா.
வைர நகையா?
எதுக்கு குட்டி அதெல்லாம்? என்கிட்ட தான் நிறைய வைர நகை இருக்குல்ல.
வள்ளி, அதெல்லாம் நம்ம வீட்டு முறைப்படி கொடுக்கணுமா. உன்கிட்ட நிறைய வைர நகை இருந்தா உங்க அத்தை கிட்ட கொஞ்சம் கொடுத்துடு.
எனக்கா? யாத்தி வைர நகை? கடவுளே, கூடிய சீக்கிரமே ஒரு நல்ல நாளா பார்த்து கார்த்திக்கும் வள்ளிக்கும் சாந்தி முகூர்த்தத்தை ஏற்பாடு பண்ணியே ஆகணும். அப்பதான் வைர நகைலாம் நமக்கு கிடைக்கும். அதுக்கு தான் வள்ளி உன்னை தேடிக்கிட்டு வந்தோம். வைர நகைலாம் வாங்கணும்ல. சித்தி அக்கௌண்ட்ல காசு போட்டுடுறாங்களா, உனக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிக்க சொன்னாங்க.
சரிடி பூமாரி, சாந்தி முகூர்த்தம் ஏற்பாடு பண்ணதும் போய் வாங்கிட்டு வந்துடலாம்.
சரி பூமாரி, அப்ப நான் ஜோசிக்காரர்கிட்ட ஃபோன் பண்ணி நல்ல நாளா பார்த்து சொல்ல சொல்றேன். ஆ சரிங்க அத்தை. மூலி அலங்காரி தெரியுண்டி உன்னை பத்தி, வைர நகைன்னதும் வாயை பொளந்துகிட்டு வரா. சரிங்க அத்தை, நீங்க நாள் பார்த்து சொல்லுங்க, அதுக்கப்புறம் நகைலாம் எடுத்துக்கலாம்.
பூமாரி, அந்த விஷயத்தை பத்தியும் சொல்லுடி.
என்ன விஷயம் குட்டி? ஐயோ அத்தை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நாங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி ரெஜிஸ்ட்ரேஷன் விஷயமா பெங்களூர் வரைக்கும் போக வேண்டியது இருக்கு. அதை பற்றி தான் குட்டி சொல்கிறா.
ஆமாடி பூமாரி, அந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப முக்கியமான ப்ராப்பர்ட்டி. நீங்க இப்பவே கிளம்புங்களேன்.
என்ன வள்ளி இப்படி சொல்கிற? உனக்கே இப்போதான் கல்யாணம் ஆகியிருக்கு, உன்னை தனியாக விட்டுட்டு நாங்கள் எப்படி போகிறது? பூமாரி, என்ன பூமாரி இப்படி சொல்லிவிட்ட? வள்ளி என்ன இங்கே தனியாவா இருக்கா? அதான் இத்தனை பேர் இருக்கோம்ல, நாங்கெல்லாம் பார்த்துக்கிறோம், நீ போயிட்டு வா. ஆனா அத்தை.
என்ன பூமாரி, அதான் அத்தையே சொல்லிட்டாங்கல்ல, நீயும் குட்டியும் போயிட்டு அது என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வாங்க.
சரிடி வள்ளி.
அப்பாடி, அப்ப நம்ம நாகலோகத்துக்கு இப்பவே கிளம்பி அம்மாவை நம்ம சாபத்துல இருந்து விடுவிக்கணும்.
<laughs> பூமாரி, இந்த ப்ராப்பர்ட்டினா சொத்து தானே? ஆமா அத்தை, சொத்து தான். சரி பூமாரி, அப்ப நீங்க ரெண்டு பேரும் இன்னைக்கே கிளம்புங்க என்ன? ஆ சரிங்க அத்தை.
ரெண்டு பேரும் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கடி. என்னாலதான் சித்தியை பார்க்க வர முடியல.
வள்ளி, நீ எதுக்கும் கவலைப்படாதடி, அம்மாவோட ஆசீர்வாதம் உனக்கு என்னைக்கும் உண்டு. அதான் உனக்கு தோணும் போதெல்லாம் சித்தி கிட்ட நீ பேசுறல்ல, அப்புறம் என்ன?
சரிடி பூமாரி, நாகலோகத்தை பார்த்து எவ்வளோ நாளாச்சு. இப்போ உனக்காச்சும் அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு, திரும்ப போய் நாகலோகத்தை பார்த்துட்டு வர்றதுக்கு.
வள்ளி கவலைப்படாதடி, கல்யாணம் ஆயிருக்கு, கொஞ்சமாவது சந்தோஷமா இரு.
போடி பூமாரி, நீ வேற.
இன்னும் கொஞ்ச நாள் தான் வள்ளி, நாகமணியை மட்டும் நம்ம எப்படியாவது கண்டுபிடிச்சிட்டோன்னா கார்த்திகேயனை கூட்டிக்கிட்டு நம்ம நாகலோகத்துக்கே போயிடலாண்டி.
அந்த நாளுக்கு தாண்டி காத்துக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி, ரெண்டு பேரும் இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். பூமாரி சீக்கிரம் வா, நாகலோகத்துக்கு போயிட்டு அம்மாவை சாபத்துல இருந்து விடுவிக்கணும்.
சரிடி குட்டி, வா போலாம்.
ரெண்டு பேரும் பார்த்து பத்திரமா போங்கடி. இங்கிருந்து போகும்போது இப்படியே போங்க. போகும்போது மறக்காம அத்தை கிட்ட சொல்லிட்டு போ பூமாரி. அப்புறம் அவங்க ஏதாச்சும் நினச்சிக்க போறாங்க. இங்கிருந்து நம்ம அன்னைக்கு சாந்தினியை எரிச்சோம்ல, அந்த இடத்துக்கு போ பூமாரி. அங்கிருந்து பாம்பா மாதிரி நாகலோகத்துக்கு போகலாம்.
சரிடி வள்ளி, எல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். நீ இங்க பத்திரமா இரு.
சரிடி, நான் பார்த்துக்கிறேன். சிவபெருமானே, நல்லபடியா சித்தி சாபத்துல இருந்து மீண்டு வரணும். கார்த்திக் அத்தானுக்கு எப்பதான் பழைய ஞாபகம்லாம் வரும்னே தெரியல. நாகமணி எங்க இருக்குன்னு கூட இன்னமும் தெரியல. நீ தான் எங்களுக்கு துணையா இருக்கணும் சிவபெருமானே.
அத்தை, நாங்க ரெண்டு பேரும் பெங்களூருக்கு போயிட்டு வந்துடுறோம். ஆ சரி பூமாரி, ரெண்டு பேரும் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. சரிங்க அத்தை. ஆ நல்ல பெரிய பணக்காரங்களா பார்த்து தான் பிடிச்சிருக்கோம். போட்டிருக்க நகை நட்டு என்ன, காரு பங்களா சொத்துன்னு இல்லாம இப்ப ஏதோ ரெஜிஸ்ட்ரேஷன் வேற பண்ண போறாளுங்களாம். ஆ பத்தாததுக்கு வைர நகை வேற. கொஞ்சம் கொஞ்சமா இவளுங்க கிட்ட இருந்து எல்லாத்தையும் கறக்கணும். ஆ கடைசியில நம்ம இந்த வீட்டுக்கு வேலைக்காரியாவே ஆயிடுவோம் போல இருக்கு. ஆ வேலைக்காரியா ஆவறது என்ன, ஏற்கனவே அப்படிதானே இருக்கும். இப்ப வேற வள்ளி, வள்ளிக்கு தங்கச்சி பூமாரி, அதுக்கும் தங்கச்சி குட்டி. ஆ இன்னும் எத்தனை பேருக்கு தான் நம்ம வடிச்சு கொட்டணுமோ. இதுக்குதான் பணக்கார பொண்ணா பிறந்திருக்க வேண்டியது. வள்ளி பணக்கார வீட்டு மருமக. ஆ ஒரு வேலையும் செய்யாம ஒய்யாரமா உட்காந்து தின்னுவா. நம்ம நிலைமை கடைசி வரைக்கும் இதுதான். ஆ, இருந்தாலும் அந்த வள்ளி பொண்ணு நல்ல பொண்ணு மாதிரி தான் இருக்கா. கூட மாட கொஞ்சம் ஒத்தாசையா வேலையாச்சும் ஏதாவது செய்யலாம். ஆனா கிச்சன் பக்கம் எட்டி கூட பார்க்க மாட்றா. ஆ. எப்பதான் இந்த சக்கரை உச்சம் வரும்னு தெரியலையே. சக்கரை உற்சவம் மட்டும் வந்துச்சுன்னா நாகமணி நம்ம கைக்கு கிடைச்சிடும். இந்த துரை வேற குருஜியை பார்த்துட்டு வரேன்னு போனா இன்னும் ஆளை காணோம். நாகமணி நம்ம கைக்கு எப்பதான் வருமோ?
மா.
வாடா துரை, வா. டேய் துரை, குருஜியை பாத்தியா? குருஜி என்ன சொன்னாரு?
மா, குருஜியை பார்த்தமா, அவர் எதுவும் சொல்லல, உன்னை கூட்டிக்கிட்டு வர சொன்னாருமா.
என்னடா சொல்ற, என்ன கூட்டிட்டு வர சொன்னாரா?
ஆமாமா, அவரு சக்கர உற்சவத்தை பத்தி ஏதோ பேசணுமா.
ஆ நானும் அதை பத்தி தாண்டா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த சக்கரை உற்சவம் எப்பதான் வரும்னு தெரியல.
அதை பத்தி பேசதாமா குருஜி ரெண்டு பேரையும் கூப்பிட்டுருக்காரு.
சரிடா துரை.
மா, குருஜி அப்புறம் இன்னொன்னு சொல்ல சொன்னாரு. சக்கர உற்சவம் வர வரைக்கும் இந்த சிலைய ரொம்ப பத்திரமா பாத்துக்க சொன்னாருமா. அந்த நாகங்களுக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னா சிலையை எடுத்துக்கிட்டு போயிடுவாங்கன்னு சொன்னாரு.
டேய் துரை, அது எப்படிடா அந்த பாம்புங்களால இந்த ரூமுக்குள்ள வர முடியும்? நான் தான் அன்னைக்கே குருஜி கிட்ட சொல்லியிருந்தேன்ல, அவரோட சக்தி இருக்க வரைக்கும் ஒரு பாம்பாலையும் இந்த ரூமுக்குள்ள வரவே முடியாது. அப்படியே மீறி வர நினைச்சாலும் இந்த எலும்பு கூடுங்க அந்த பாம்புங்களை உள்ளேயே வர விடாது.
அதுவும் சரிதாமா, இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையாவே கவனமா இருக்க சொன்னாரு.
சரிடா துரை, எல்லாம் பாத்துக்கலாம். நம்ம வீட்டுக்கு அப்படி யார் வரப்போறா? அந்த பாம்புங்களை தான் அன்னைக்கே நாகலோகத்துல கொன்னுட்டோமே. துப்பாக்கி கூட இத்தனை வருஷமா நான் பத்திரமா வச்சுக்கிட்டு இருக்கேன்.
மா, ஏதாச்சும் மிச்சம் மீதி பாம்பு உயிர் பழிச்சிருக்கும்ல, அதை தான் குருஜி சொல்லியிருப்பாராக்கும்.
ஏடா துரை, நாகராஜா நாகராணியவே கொன்னுட்டேன். இந்த சாதாரண பாம்புங்களுக்கெல்லாம் நம்ம எதுக்குடா பயப்படணும்?
ஆமாமா, நீ சொல்றதும் சரிதான்.
டேய் துரை, எல்லாம் இருக்கட்டும்டா. நீ இந்த ரூமுக்குள்ள வரும்போது யாரும் பார்க்கலல்ல?
மா, அதெல்லாம் யாருமே பார்க்கலமா.
சரிடா துரை, யாரும் பார்க்காத வரைக்கும் நல்லது. யாராச்சும் பார்த்தாங்க அப்புறம் சந்தேகம் வந்துடும். ரூம்ல யாரையும் விட மாட்டேங்கிறா, மூத்த பையன் மட்டும் உள்ள போயிட்டு வராரேன்ட்டு டவுட் வந்துடும்டா.
ஆமாமா, அதுக்கு தான் நான் எப்போ வந்தாலும் யாரும் பார்க்காத போது வரேன்.
அந்த மூலி அலங்காரியோட ரூம்ல அப்படி என்னதான் இருக்குன்னு தெரியலையே. கூடிய சீக்கிரம் அதை முதல்ல கண்டுபிடிக்கணும். அப்பதான் நாகமணியை பத்தின விஷயம்லாம் நமக்கு தெரிய வரும். இந்த மூலி அலங்காரி அப்படி என்னத்தை தான் அந்த ரூம்ல மறைச்சு வச்சிருக்கான்னு தெரியல. யாரையும் உள்ள கூட விட மாட்டேங்கிறா.
வள்ளி, வள்ளி, என்னாச்சு வள்ளி உனக்கு? வள்ளி, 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 என்னாச்சு வள்ளி உனக்கு? வள்ளி எழுந்திரி வள்ளி. ஐயோ, வள்ளிக்கு வேற என்ன ஆச்சுன்னு தெரியலையே. வள்ளி, வள்ளி, எழுந்திரு வள்ளி.